அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலும் பார்த்தீங்கன்னா இன்றும் இந்த அபிவிருத்தி கூட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. கோப்பாய் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அபிவிருத்தி கூட்டம் கோப்பாய் பிரதேச சபையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே மாதிரி பருத்தித்துறை பிரதேச சபையிலையும் வந்து அபிவிருத்தி கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமான நம்ம விடயங்கள், இதில் என்னென்ன நடைபெற்றது, இங்கே வந்து இடம்பெற்ற பல்வேறுபட்ட விஷயங்களை வந்து இங்கே வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு வந்து யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய பகிர்வுகள் உங்களை வந்து சேரும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, கோப்பாய் பகுதியில் வந்து இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோப்பாய் பிரதேச வந்து அபிவிருத்தி குழு கூட்டம் நடைபெற்றது. நேற்றைக்கு யாழ்ப்பாணத்தினுடைய DCC கூட்டம் நடைபெற்ற பொழுது அங்கே அந்த DCC கூட்டத்தில் திரு இளங்குமரன் அவர்களினால் ஏற்படுத்தப்பட்ட குளறுபடி காரணமாக டாக்டர் டாக்டர் archuna மீது பழி சுமத்தப்பட்டு, அது மட்டும் இல்லாமல் அமைச்சராக இருக்கிற திரு சந்திரசேகரன் அவர்கள் தங்களுடைய கட்சியினுடைய என்பிபி அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் கதைத்த விடயங்கள் எல்லாவற்றையும் மறைத்து ஊடகங்களுக்கு, ஆனால் அர்ச்சுனாவினால் தான் இந்த சபை குழம்பப்பட்டது அப்படின்ற வகையில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்ததும் வந்து நீங்கள் சமூக வலையொலிகளில் அல்லது வலைத்தளங்களில் பார்த்திருப்பீர்கள். இந்த வேளையில் டாக்டர் archuna அவர்கள் அங்கே வந்து என்ன கதைத்தார் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே நேரலையாக பார்த்து கொண்டு வந்த எல்லாருக்குமே வந்து தெரியும். அதுக்கப்புறமாக வந்து திரு ஸ்ரீதரன் அவர்கள் எழும்பி போனது, சிவஞானம் அவர்கள் வந்து கதைக்க கை கை சைகை காட்டியது, அதாவது டாக்டர் அர்ச்சுனாவை க வெளியே வெளியேற்றும்படி. இதில் வந்து டாக்டர் archuna வந்து சொன்ன விஷயம், திரு சி வி கே சிவஞானம் அவர்களுடன் நீங்கள் இதுக்கு மேலே நீங்கள் இருந்து ஒன்றுமே செய்ததில்லை இது வரைக்கும், எங்களை செய்ய விடுங்க, நாங்கள் வந்து ஆறு மாதம்தான் எங்களை செய்ய விடுங்க, அது மட்டும் இல்லை நீங்கள் இதுக்கு மேலே நீங்கள் கதைச்சு கொண்டு வந்தீங்கன்னா உங்களுடைய ஊழல்களை நாங்கள் சொல்ல வேண்டி வரும் அப்படின்னு சொல்லி சி வி கே சிவஞானத்தை எச்சரித்த விடயங்கள். இப்படி நிறைய விஷயங்கள் நேற்றைய DCC கூட்டத்தில் நடைபெற்றது. ஆனால் நேற்றைய DCC கூட்டத்தை பொறுத்தவரையில் உண்மையில நல்ல நல்ல விஷயங்கள் பேசப்பட்டது. டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில் காசு இல்லாமல் ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் எப்படி செய்ய போகிறீர்கள், ஒரு திட்டமிடலை செய்கின்ற பொழுது அல்லது வந்து காசு எங்கேருந்து வருகிறது எங்கே போகிறது, அதே மாதிரி இந்த கிரேட் ஜாஃப்னா, அதாவது வந்து ஜெஃப்னாவை வந்து அவர் திட்டத்தில் வருகின்ற பொழுது என்ன மாதிரியான பண வரவுகள், இது சம்பந்தமான மக்களுடைய ஆலோசனை என்ன, எதுவுமே இல்லாமல் உடனடியாக ஒரு வந்து கூட்டத்தை கூட்டத்தில் ஒரு ப்ரொபோசலை வந்து நீங்கள் முன்வைக்கிறீர்கள், இது சம்பந்தமாக கேள்கின்ற பொழுது இந்த பிரச்சனை நடைபெற்றது. இது ஏற்கனவே இது சம்பந்தமான வீடியோக்கள் ஏற்கனவே பயந்திருக்கேன், நீங்கள் போய் பார்க்காதவர்கள் பார்க்கலாம். சரி, இன்று வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் கோப்பாய் பகுதியில் வந்து கோப்பாய் அபிவிருத்தி சம்பந்தமான DCC கூட்டம் தலைவர் ரஜீவன் அவர்களுடைய தலைமையில் வந்து இடம்பெற்றது. இதில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna, அது மட்டும் இல்லாமல் அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் என நிறைய பேர் வந்து இங்கே வந்து கலந்து கொண்டதையும் வந்து காணக்கூடியதாக இருந்தது. இந்த வேளையில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய கேள்விகள் கேட்கப்பட்டது. கேள்வி கேள்விகள் கேட்கப்பட்டது மட்டும் இல்லாமல் எங்கே பார்த்தாலுமே ஒரே ஒரு விஷயத்தை நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன். அதாவது வந்து இங்கே வந்து எல்லாருமே இவ்வளவு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், இவ்வளவு அரசு அதிகாரிகள் இருக்கிறார்கள், பொதுமக்கள் இருக்கிறார்கள், யாருமே அந்த நுணுக்கமாக ஒவ்வொரு கேள்விகளையும் கேட்பதில்லை.
கேட்டால் தான் அந்த பிரச்சனைகள் வந்து வெளியே வரும். அது மட்டும் இல்லாமல் என்ன மாதிரியான திட்டங்கள் இருக்கிறது, திட்டமிடல் எப்படி நகர போகிறது, மக்களிடம் ப மக்களுடைய திட்டங்களை வந்து நிவர்த்தி செய்வதற்கு பணம் இருக்கிறதா இல்லையா என்ற விஷயங்கள் எல்லாமே வந்து மக்களாக வருகின்ற பார்வையாளர்கள் வந்து பேசாமல் இருக்கிறார்கள். ஆனால் என்பிபி அரசாங்கத்தினால் ஒழுங்கமைக்கப்பட்ட ஒரு சில பார்வையாளர்கள் டாக்டர் archuna பேசுகின்ற பேசுகின்ற பொழுது குறுக்கிட்டு டாக்டர் archuna வை திசை மாற்றுகின்ற வேலைகளில் ஈடுபடுகிறார். இது சம்பந்தமாக நான் ஏற்கனவே தெளிவான விளக்கங்கள் எல்லாமே நான் உங்களுக்கு தந்திருந்தேன். இன்றைய இந்த கோப்பை அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அபிவிருத்தி சம்பந்தமாக கதைக்கின்ற பொழுது டாக்டர் archuna அவர்கள் பல்வேறுபட்ட கேள்விகளை அந்த அரசு அதிகாரிகளிடம் கேட்டுக்கொண்டார். அதில் திருப்பவன் ரஜீவன் அவர்கள் வந்து நீங்கள் அபிவிருத்தி சம்பந்தமாக கதைக்கின்ற பொழுது குழப்புகிறீர்கள் அப்படின்ற பொழுது நான் கேட்கறது வந்து எனக்காக கேட்கவில்லை, நான் மக்களுக்காகத்தான் கேட்கிறேன். மக்களுக்கு வந்து நாங்கள் சும்மா பொய்யை சொல்லி போட்டு இந்த இடத்தை விட்டு நலந்து நழுவி போக முடியாது. அது மட்டும் இல்லாமல் மக்களிடம் எங்களிடம் காசு எவ்வளோ இருக்கிறது, எவ்வளோ பணம் இருக்கிறது, நாங்கள் இதை கொண்டு என்னென்ன செய்ய போகிறோம் அப்படின்ற விடயங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய கடப்பாடு இருக்கிறது அப்படின்ற விஷயத்தையும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அங்கே சொல்லியிருந்தார். இந்த வேளையில பார்த்தீங்கன்னு சொன்னால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அரசாங்க அதிபராக இருக்கலாம், அல்லது வந்து அங்கே இருக்கிற வைத்தியர்களாக இருக்கலாம், அல்லது வந்து அரசாங்க ஊழியர்களாக இருக்கலாம், எல்லாரிடமே வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து பகிர்கின்ற பொழுது அல்லது அந்த திட்டங்களை பகிர்கின்ற பொழுது இது சம்பந்தமான கேள்விகளை கேட்டது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமான ஆலோசனைகளை பெற்றது மட்டும் இல்லாமல் அவர்களிடம் வந்து நிறைய விஷயங்களை வந்து அவரிடம் வந்து பெற்றுக்கொண்டதை வந்து நாங்கள் சமூக வலைத்தளங்களை காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில நல்ல ஒரு விஷயம். அதை மட்டும் இல்லாமல் ரஜீவன் அவர்களோடு பார்த்தீங்க சொன்னால் ஏற்கனவே அந்த நல்லூரில் இடம்பெற்ற DCC கூட்டமாக இருக்கலாம், அல்லது வேலணையில் இடம்பெற்ற DCC கூட்டமாக இருக்கலாம். இதில் இதை விட இந்த கோப்பாயில் இடம்பெற்ற DCC கூட்டங்களில் வந்து நிறைய விஷயங்களை வந்து இருவருமே ஒத்து போகக்கூடியதாக இருந்தது. இடையில ரஜீவன் வந்து டக்குன தான் தலைவர் என்கின்ற அதிகாரத்தை பயன்படுத்தி டாக்டர் archuna வை பேச விடாமல் முயற்சிக்கின்ற பொழுது டாக்டர் archuna சொன்னது என்ன சொன்னால், இது பாராளுமன்றத்திலும் கதைக்க முடியாது, எங்கேயாச்சும் கதைச்சு நான் அந்த பிரச்சனையை மக்களுடைய பிரச்சனையை கிளியர் பண்ண விடுங்க அப்படின்ற விஷயத்தை வந்து நாங்கள் அதில் கேட்ட விஷயத்தை காணக்கூடியது. அதனால் டாக்டர் archuna வுக்கு வந்து இந்த நல்லூர் பிரதேசத்திலேயோ அல்லது வந்து யாழ்ப்பாண DCC கூட்டங்களையோ இல்லாத அந்த மக்களினுடைய ஆதரவு இந்த கோப்பாய் DCC கூட்டமாக இருக்கலாம், அல்லது வந்து வேற என்ன DCC கூட்டமாக இருக்கலாம், இங்கே வந்து மக்களினுடைய ஆதரவு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அளவுக்கு அதிகமாக இருந்ததை வந்து காணக்கூடியது. அதில் வந்து ஏதோ ஒரு கேள்வி ஒன்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் மக்கள் வந்து திரு ரஜீவன் அவர்களிடம் கதைக்காமல் archuna அவர்களிடம் பார்த்தீங்கன்னா டாக்டர் archuna இதை வந்து இந்த பிரச்சனையை நீங்கள் எங்களுக்கு வந்து வடிவாக பார்த்து இதுக்கு வந்து எங்களுடைய நிதி ஒதுக்கீடு என்ன மாதிரி இருக்குது, என்னென்ன செய்யணும் அப்படின்ற விஷயத்தை வந்து நீங்கள் பார்த்து நீங்கள் எங்களுக்கு இதை வந்திருக்கோம் செய்து தாங்கோ அப்படின்னு சொல்லி ஒரு அங்கே வந்து இந்த மக்களில் ஒருவர் வந்து கேட்டத விஷயம் வந்து இந்த சமூக வலைத்தளங்களில் பகிரப்படும். உண்மையில நல்ல ஒரு விஷயங்கள் எல்லாமே, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் மக்களுக்கு வந்து மக்கள் சேவகர்களாக பாராளுமன்ற உறுப்பினர்களும் அரசு அதிகாரிகளும் இருக்கின்ற பொழுது மக்களுடைய தேவைகள் என்ன அப்படின்றத வந்து சரியான வகையில மக்களோடு சேர்ந்து பயணிக்கின்ற பொழுது நிச்சயமா இந்த பிரச்சனைகள் வந்து இலகுவாக தீர்க்கப்படும். இது நாங்கள் அமைச்சராக இருக்கிறோம், நான் நினைச்சதான் சட்டம், நான் ஆளுமை கட்சியினுடைய எம்பிபியினுடைய ஆளுங்கட்சி என்பிபியினுடைய அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறோம். நாங்கள் நினைச்சுதான் செய்வோம், நீங்கள் கேட்கக்கூடிய கேட்க முடியாது, நீங்கள் எதிர்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர், நீங்கள் மூடிட்டு தான் இருக்கணும், நாங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் அப்படியே தான் இருக்கணும் அப்படின்னு நினைச்சு கொண்டு போனால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் இந்த இதை வந்து வேலணையிலும் அதே மாதிரி இந்த கோப்பாய் பிரதேச சபை DCC கூட்டத்திலும் வந்து இது காணக்கூடியது. அதனால உண்மையில சந்தோஷமான விஷயங்கள். மக்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா அவ்வளவுக்கு அவ்வளவு டாக்டர் அர்ச்சுனாவை வந்து ஆதரித்த விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு வயதான ஆசிரியர் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா தனக்கு எத்தனையோ இருபத்தேழு லட்சம் ரூபா பணம் வந்து சம்பள நிலுவைகளாக கொடுக்கப்படாமல் இருக்கிறது. அதை பார்த்தீங்கன்னா அந்த சம்பள நிலுவையை வந்து கூட்டக்கல்வி அதிகாரிகள் அவர்களுடைய சேர்ந்து இயங்குகின்ற இளங்கு குமரனா இளமாறனா அப்படிங்கிற ஒரு நபர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு காலமாக தனக்கு தரவில்லை, தான் இதனால் வந்து தன்னுடைய உடல் தேஞ்சது மட்டுமில்லாத தன்னுடைய உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறேன். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்களிடம் இது சம்பந்தமாக பேசியது மட்டுமில்லாமல் இதனை வந்து உடனடியாக தனக்கு இந்த பிரச்சனையை நிவர்த்தி செய்யுமாறும் அந்த அம்மா அந்த ஆசிரியர் வந்து கேட்டிருந்தாங்க. அதுவும் வந்து சமூக வலைத்தளங்கள் இன்று வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக ஓட போகிறது. என்று சொன்னால் ஒரு இருபத்தேழு லட்சம் ரூபா ஒரு ஊதியத்தை ஒரு தனிநபர் ஒருவர் வந்து பார்த்தீங்க சொன்னால் அதனை அதனை வந்து தான் சுதாகரித்து கொண்டது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட ஆசிரியரை வந்து அலக்களித்தது மட்டுமில்லாமல் ஊழல் செய்திருக்கிறார் அப்படின்னு தான் இந்த விஷயத்தை சொல்ல முடியும். என்று சொன்னால் அவ்வளவுக்கு வந்து இந்த எங்களுடைய வடபகுதியில் இருக்கின்ற ஊழல்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. இல்லை இன்னும் ஒரு விஷயத்தை நான் பகிர்ந்து கொள்கிறேன். அதாவது இந்த நேற்றைக்கு நடந்த DCC கூட்டத்தில் வந்து இந்த கிரா அதாவது யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்தை வந்து அழகுபடுத்துவது அதை பெரி பெரிதாக்குவது சம்பந்தமாக கதைக்கின்ற பொழுது டாக்டர் archuna கேட்ட விஷயங்கள் இந்த ப்ரோபோசல், அதாவது இதை நீங்கள் கொண்டு வந்து வைக்கிறீங்க இந்த ப்ரோபோசலை, இதுக்கான பணங்கள் எங்கே இருந்து வருகிறது, இது சம்பந்தமான விஷயங்களை கேட்கின்ற பொழுது அங்கே அவர்களிடம் பதில் இல்லை. அதை விட அமைச்சர்களை முந்தி அதுக்குள்ள வந்து கதைத்த விஷயங்கள் அவர்கள் இது சம்பந்தமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இன்றைக்கு கோப்பாயில் இடம்பெற்ற இந்த DCC கூட்டங்களில் டாக்டர் archuna சில விஷயங்கள் கேட்கின்ற பொழுது ஓகே இது சம்பந்தமாக எங்களிடம் இதுக்கான பதில்கள் இல்லை, நாங்களுக்கான பதில்களை நாங்கள் பேன் தாரோம், அல்லது அடுத்த கூட்டங்களை தாரோம் அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து அந்த மக்கள் இல்லை அந்த அரசாதிகாரிகள் வந்து சுமூகமாக அந்த பிரச்சனைகளை கடந்து சென்றது அல்லது வந்து சரியான வகையில் வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களை மதிப்பளித்த விஷயங்கள் இவை எல்லாமே வந்து காணக்கூடியதாக இருந்தது. அந்த ஒரு மக்களும் சரி அரசு அதிகாரிகளும் சரி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவாக இருந்தாலும் சரி இளங்குமரனாக இருந்தாலும் சரி அவர்களுக்குரிய மரியாதையை வந்து அங்கே இருக்கின்ற கிராமப்புற மக்கள் கொடுத்தார்கள் அப்படின்றத வந்து நான் நூற்றுக்கு நூறு வீதம் வந்து சரியாக சொல்லுவேன்னு சொன்னால் இதை நீங்கள் வேலணையில் இடம்பெற்ற DCC கூட்டத்தில் வந்து கவனிக்கலாம். அவ்வளவு அந்த கிராமப்புற மக்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவாக இருந்தாலும் சரி ரஜீவனாக இருந்தாலும் சரி எழுந்து நின்று மரியாதையாக அந்த அவர்களுடைய பதவிக்கு என்ன மரியாதை கொடுக்க வேணுமோ அந்த அளவு மரியாதையும் கொடுத்து மக்கள் நடந்த விஷயம் உண்மையில ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக. அது மட்டும் இல்லாமல் ஒரு நகர்ப்புறங்களாக இருப்பவர்கள் வந்து நாங்கள் நகரத்தில் இருக்கிறாங்க, நாங்களாம் படிச்சினாங்க, நாங்களாம் பெரிய ஆட்கள் அப்படின்ற வகையில் இருக்கின்ற பொழுது கிராமப்புறங்களில் இருக்கின்ற மக்கள் அந்த மரியாதையை கொடுத்து அவர்களை மனிதர்களாக ஒரு சக மனிதர்களாக நடத்துவது அல்லது வந்து அந்த அவர்களுடைய தகுதிக்கேற்ற வகையில் அவர்களை நடத்துவது அப்படின்றது வந்து உண்மையில வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா இருக்குது. நிறைய விஷயங்களை நாங்கள் இந்த கிராமப்புற மக்களிடமிருந்து நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் சொன்னால் அவ்வளவுக்கு அவ்வளவு மக்கள் மரியாதையும் அன்பு நட அன்போடு நடக்கிறார்கள். அதே போல் இன்னும் ஒரு விஷயம் வந்து இந்த DCC கூட்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யாழ்ப்பாணத்தில் நடந்த DCC கூட்டமாக இருக்கலாம், அல்லது வந்து நல்லூர் நடைபெற்ற DCC கூட்டமாக இருக்கலாம், அவ்வளோத்துக்கு அமளி துமளியாக இருந்தது. ஆனால் இந்த கோப்பாயில் நடைபெற்ற DCC கூட்டமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல், எந்த விதமான அடி அடிதடி எதுவுமே இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுமூகமாக இந்த DCC கூட்டம் இனிதே முடிந்திருந்தது. உண்மையில பார்க்கின்ற போது சந்தோஷமாக இருந்தது. ஆனால் டாக்டர் அர்ச்சுனாவுடைய கேள்விகளில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற அரசு அதிகாரிகள் திணறியது மட்டும் இல்லாமல் திரு ரஜீவன் அவர்களும் திணறி இருந்ததையும் வந்து நாங்கள் இதில் காணக்கூடியது. அந்த வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனென்று சொன்னால் அவ்வளவுக்கு டாக்டர் archuna அவர்கள் கேள்வி கேட்டுக்கொண்டிருந்தார். ஆனால் கேள்விகள் கேட்கின்ற பொழுது இங்கே வந்து அவர்களிடம் பதில்கள் சரியான வகையில் இல்லை அப்படின்றதும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கவலைக்குரிய ஒரு விஷயமா இருந்தது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ரீதரன் எம்பி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய தலையில வந்து நான் ஏற்கனவே இது சம்பந்தமான விஷயம் நான் கடந்த வீடியோவில் போட்டிருக்கேன். அதாவது தன்னுடைய தன்னுடைய தலையில வந்து இந்த நீர் நீர்வள திட்டம் அல்லது வந்து இந்த நன்னீர் திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் குளத்திலிருந்து யாழ் பகுதியை கொண்டு வர சம்பந்தமான விஷயங்கள் கேட்கின்ற பொழுது இவர் அது தன்மையில பிரச்சனைகள் திரும்ப போகுது என்பதற்காக இடையில எழும்பி போயிருந்தார். இது சம்பந்தமான விளக்கம் நான் சொல்லியிருந்தேன். ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த ஊடகவியலாளரிடம் வந்து ஒரு பதிவை பகிர்ந்திருக்கிறார். அதாவது வந்து என்னன்னு சொன்னால் தலைவராக இருந்த திரு சந்திரசேகரன் அவர்களுடைய இயலாமை காரணம் தான் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து கதைத்த விஷயங்கள், அரசியல் சம்பந்தமாக பேசிய விடயங்கள், இதுகள் வந்து எனக்கு இது முகம் சுளிக்கின்ற வகையில் நான் இடம் பெற்றதெல்லாம் நான் எழும்பி போனேன் அப்படின்ற விஷயத்தை வந்து ஒரு தனக்கு தேவையான விஷயத்தை இல்லை தனக்கு சாதகமான வகையில் வந்து ஊடகங்களிடம் வந்து சொல்லியிருக்கார். உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமா இருந்தது. உண்மையான பிரச்சனை என்னன்னு சொன்னால் அங்கே நீர் பல ப திட்டம் அல்லது நீர்ப்பாசன திட்டம் அல்லது இந்த நன்னீர் குடிநீர் திட்டம் வந்து கதைக்கின்ற பொழுதுதான் இவர் எழும்பி போயிருந்தார். என்ன சொன்னால் பிரச்சனை தன் பக்கம் திரும்ப போகிறது என்பதை வந்து சுமூகமாக கொண்டுகின்ற பொழுது இங்கே டாக்டர் archuna வந்து அதிகாரிகளிடம் வந்து கேள்வி கேட்கின்ற பொழுது இவர் தன்னுடைய தலையில் அந்த பிரச்சனை பொறிஞ்சாலும் என்பதற்காகவே இவர் தன்னுடைய பாட்டு எழும்பி போனதை வந்து நாங்கள் காணக்கூடியது. ஆனால் அவர் வந்து அதனை மழுப்புகின்ற விஷயத்தை அல்லது வந்து அவரை வந்து ம பொதுமக்களை ஏமாத்துகிறோம் ஏமாத்திடலாம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அவர் இவ்வாறான விஷயங்களை ஊடகங்களும் சொல்லியிருப்பதும் வந்து சமூக வலைத்தளங்கள் இப்போ பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. சொன்னால் ஸ்ரீதரன் அவர்கள் வந்து என்னதான் இருந்தாலும் அந்த ஒரு கூட்டத்தை வந்து குழப்பிய முதல் பெருமை பெருமை யாருக்கு தெரியும் அல்லது முதலாவது நபர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸ்ரீதரன் அவர்கள் எழும்பி போனதால அந்த கூட்டமே குழம்பியது அப்படின்றது வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து இப்போ பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்குது. ஆனால் அதனை ஸ்ரீதரன் அவர்கள் ஏற்றுக்கொள்வாரா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுவும் நடக்க போறதில்லை. சரி, இவ்வளவு விஷயங்கள்லாம் இன்றைய இந்த இன்றைய நாளுக்காக நடந்திருக்கிறது. இது சம்பந்தமாக மேலதிக விவரங்கள் வருகின்ற பொழுது நான் அடுத்த வீடியோவில் உங்களை தருகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.